ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு முக்கியமான பெரிய தலைகள் போகிறது, தொண்டர்கள் பல்காக அணி மாறுறது அப்படிங்கிறதெல்லாம் யூஸ்வலாக நடந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் அதிமுகவினுடைய கோட்டை அதிமுக சில இடங்களில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதில் முக்கியமாக நம்ம வந்து கொங்கு மண்டலத்தை சொல்லலாம். அதே மாதிரி சேலம் பகுதியிலையுமே அதிமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்து இருப்பாங்க. இப்போ சேலத்தில் முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று வந்து நடந்திருக்கு. சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் அதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாஜக, பாமக இந்த மாதிரி கட்சிகளை சேர்ந்த நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் மொத்தமாக அப்படியே போயிட்டு திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அமைச்சர் ஏவா வேலு முன்னிலையில் இந்த இணைப்பு விழா வந்து நடந்திருக்கு. இப்போ இது வந்து ஒரு தலைப்பு செய்தியாக மாறி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி க ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறது அப்படிங்கிறது யூஸ்வலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட அது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா சேலத்தில் எடப்பாடி அவர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அவங்க கட்சி, அவங்க கூட்டணி கட்சி, இப்போ அதிமுக கூட்டணியில் தான் பாஜக இருக்காங்க, பாமக இருக்காங்க. அந்த மாதிரி பல்காக அந்த கூட்டணியிலேருந்து நாலாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அப்போ வந்து திமுக அவங்க ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடத்துல இன்னும் ஸ்ட்ராங்காக மாறிட்டு வராங்க. அவங்க எங்கெங்கெல்லாம் வீக்காக இருக்காங்களோ அந்த இடத்தையுமே நாளுக்கு நாள் வந்து வலுப்படுத்திட்டு வராங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நன்றி.